வணக்கம். இளம் பெண்களை மீண்டும் கொலுசு போட வச்ச ஒரு பாட்டு. இந்த பாட்டு ரொம்பவே மெலடியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக இந்த பாட்டை ஷூட் பண்ண முடியாது, படத்தில் இடம்பெற வைக்க முடியாது அப்படின்னு சொன்னார் சங்கர். ஆனால் அதையும் தாண்டி கவிப்பேரரசு வைரமுத்தும் இசைப்புயல் AR ரஹ்மானும் சேர்ந்து இந்த பாட்டை படத்தில் இடம்பெற வச்சாங்க. இன்றைக்கும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இளைஞர்கள்ட்ட ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான பாட்டு. இந்த பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பாட்டு அப்படின்னா, காதலன் படத்தில் வரக்கூடிய என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன் அப்படிங்கிற இந்த பாட்டு.
என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன்.
இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கவனிச்சு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள்ட்ட பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எந்த பையனை கேட்டாலும் இந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம தேடி பார்க்குறப்ப, சமீப காலங்களில் ரொம்ப இளமை ததுங்கக்கூடிய காதல் பாடல்கள் வருதா அப்படின்னா வர்றது அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. அதுலேயும் காதுக்கு இரைச்சல் இருக்கக்கூடிய பாடல்கள் தான் வருது. ஆனால் காதல் வந்து பொதுவானது, காலத்துக்கு காலம் இளைஞர்கள் காதலிச்சுட்டு தான் இருப்பான். அப்போ அதுக்கு ஏற்ற பாட்டு இன்னைக்கு வரலைங்கிறதுனால மறுபடியும் அவன் பின்னோக்கி போய் இந்த மாதிரி பாடல்களை கேட்குறான். அதுவும் இந்த காலகட்டத்தில் இவ்வளவு மெலடியான ஒரு பாட்டை இளைஞன் கேட்குறாங்கிறது ஆச்சரியம். சரி, இந்த பாட்டுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பாட்டை பாடினவர் உன்னிகிருஷ்ணன். உன்னிகிருஷ்ணனுடைய குரல் வந்து ரொம்பவே வந்து நம்மளை மயக்கக்கூடிய குரல். இந்த பாட்டு பாடி முடித்த பிறகு கவிஞர் சொல்லியிருக்கார் உன்னிகிருஷ்ணன்ட்ட, என்னுடைய திரைத்தமிழுக்கு வயது 16. அப்போ அவர் வந்து 16 வருஷம் ஆச்சு. என்னுடைய திரைத்தமிழுக்கு வயது 16, நீ பாடி ஒரு வருஷம் குறைச்சிட்டையா, இன்னும் இளமையோடு இருக்கியா அந்த பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன்.
அந்த அளவுக்கு ஒரு காதல். இந்த பாட்டு வந்து காதல் சரணாகதி தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா கடவுள்கிட்ட சரணாகதி அடைகிறது, இது வந்து காதலிக்கிட்ட சரணாகதி அடைகிறது. அந்த மாதிரி ஒரு ஆண் இருக்கக்கூடிய பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள AR ரஹ்மான் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அவர் படம்னா அந்த காலகட்டத்தில் எல்லாம் பட்டாசு மாதிரி கொளுத்தி போட்ட பாட்டுக்கு நடுவில் அப்படி மென்மையாக ஒரு மலர் மாதிரி எழுந்திருச்சு வந்த பாட்டு. அதில் அதிகபட்சமாக இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குரல் வந்துக்கிட்டே இருக்கும், அது வந்துக்கிட்டே இருக்கும் பாட்டு முழுக்க. அது ஒரு பெரிய அழகு. இன்னொன்று இந்த பாட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு அதுக்கு பிறகு பின்னாடி அவர் பேஸ் கிட்டாரை பயன்படுத்துகிறான்னு தெரியல, இந்த பாட்டுக்குள்ள பேஸ் கிட்டாரை பயன்படுத்தியிருப்பார். இது ஒரு செமி கர்நாடிக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, வயலின் இந்த முதல் இடைசைக்குள்ள அற்புதம் பண்ணியிருப்பார் வயலில். அதே மாதிரி புல்லாங்குழல் இந்த பாட்டுக்கு ஒரு பெரிய அழகை சேர்த்திருக்கும், பலம் சேர்த்திருக்கும் வச்சுக்கோங்களேன்.
இந்த பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காட்சிகள் இருக்குல்ல, காட்சிகள்ல எங்கேயோ போயிட்டாப்பா அப்படிங்கிற அளவுக்கு பிரபுதேவா காட்சிகளை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாரு. இப்ப இந்த பாட்டுக்குள்ள வரிகள் கவனிச்சு பாருங்களேன். என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன், எந்த இடம் அது தொலைந்த இடம் அந்த இடத்தையும் மறந்து விட்டேன், கால் கொலுசில் அது தொலைந்ததென்று காலடி தேடி வந்தேன், காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன், என் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றே. இதுக்குள்ள அந்த இடம், அந்த பல்லவிக்கல் அழகுன்னு ஒண்ணு இருக்கு தெரியுங்கள. உந்தன் வரியா கவனிச்சு பாருங்களேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன். ஆனா இது மெட்டோட சேரும்போது எப்படி அழகாகுது அப்படின்னா, உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று, அந்த கால் கொலுசு போற இடம் இருக்குல்ல, எப்படி கால் கொலுசு சத்தம் பெண் வர்றதுக்கு முன்னாடி அது கேட்குமோ அது மாதிரி கால் கொலுசில் அப்படிங்கிற இன்னொரு அழகை இந்த இடத்துக்குள்ள கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அப்போ காதல் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ முதல் சரணம் காதல் வந்துருச்சுன்னா ஒரு ஆண் எப்படி இருப்பான் அப்படின்னா திக்குமுக்காடிடுவான். யார்ட்டையும் பேச முடியாது, யார்ட்டையும் பார்க்க முடியாது, யார்ட்டையும் சொல்ல முடியாது. பார்க்கறதெல்லாம் அவளாத்தான் தெரியும். அதைத்தான் சொல்லியிருப்பாரு, வாய்மொழியும் எந்தன் தாய்மொழியும் இன்று வசப்பெறவில்லையடி,
வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி.
வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லாதொரு உருண்டையும் உருளுதடி, காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி, கண்களெல்லாம் உன்னை காண்பது போல் ஒரு கலக்கமும் தோணுதடி. அதுக்குள்ள அந்த காதல் அவஸ்தை இருக்குல்ல, அது இனம் புரியாம அந்த வயசுல ஒரு இளைஞன் தடுமாறுவான். இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி, நான் வாழ்வதும் திரை கொண்டு போவதும் உந்தன் வார்த்தையில் உள்ளதடி அப்படின்னு இருப்பாரு. என்னன்னா, ஏற்கனவே ஒரு அவரே சொல்லியிருப்பார் ஒரு கவிதையில, நீ இம்மென்றால் உள்ளதடி சொர்க்கம், இல்லை என்றால் இடுகாடு பக்கம் அப்படின்னு இருப்பார். அதைத்தான் இன்னொரு வடிவத்துல போட்டிருப்பார் இந்த முதல் சரணத்துல. இப்ப ரெண்டாவது சரணம் சொல்லியிருப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இந்த இடம் தான். என்ன அப்படின்னு அந்த பாட்டுக்குள்ள, கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே, கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பே, இதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள். அதுலயும் அதென்ன கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பேன் அப்படின்னா இதுதான் காதலுக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு பொண்ணை பிடிச்சி போச்சு, அந்த பொண்ணை கவரணும் அப்படின்னா முதல்ல அவளுக்கு பிடிச்சவனா இருக்கணும். அப்போ என்ன அப்படின்னா அவகிட்ட சரணாகதி அடையணும். சரணாகதி அடைஞ்சு நான் கும்பிட்டு அப்படிங்கிறப்ப அவ பார்த்துட்டுச்சே நல்லவனா இருக்கான் அப்படிங்கிறது. உடனே சரி இவனை காதலிக்கலாம், நமக்கு பாதுகாப்பா இருப்பான் அப்படின்னு அவன் முதல்ல முன் வருவான். அதுக்கடுத்து என்ன, கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பேன் அப்படின்னா மீன் பிடிக்கிறது பட்டுன்னு போயிட்டு இப்படி பிடிக்க முடியாது, தொலாவித்தான் பிடிக்கணும். அது மாதிரி தான் அவ கூந்தல்ல சும்மா கூந்தல்ல அப்படியே விரலை விட்டு கோதுவேன் அப்படின்னா தலை கோதுவேன்னா நல்லாவா இருக்கும். ஆனால் கூந்தலில் மீன் பிடிப்பேன் அப்படிங்கிறப்ப அது வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேருது. அதுக்கு அடுத்த வரி இன்னும் அழகா போட்டிருப்பாரு, வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சொடுக்கெடுப்பேன், வருட வரும் பூங்காற்றையெல்லாம் கொஞ்சம் வடிகட்டி அனுப்பி வைப்பேன், இந்த உந்தன் காதலின் தேவையை காதுக்குள் ஓதி வைப்பேன், உன் காலடி எழுதிய கோலங்கள் புது கவிதைகள் என்றுரைப்பேன் அப்படின்ட்டு. ஏன்னா அவளை பிடிச்சி போச்சு அப்படின்னா அவ சும்மானாலும் அவன் காலால் அப்படி கோலம் அப்படி இழுத்தா கூட அது புது கவிதை அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்ட்டு இந்த பாட்டை அவ்வளவு அழகா முடிச்சிருப்பார். நீங்க இசையாவும் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற பாட்டு, அதே மாதிரி குரலாலையும் வெற்றி பெற்ற ஒரு பாட்டு, அதே மாதிரி வரிகளாலையும் சூப்பர் டூப்பர் வெற்றி பெற்ற ஒரு பாட்டு. இன்னொன்று இந்த பாட்டுக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா இதே மெட்டில் AR Rahman குற்றால குறவஞ்சியை பண்ணியிருப்பார். இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வ ரம்பையோ மோகினியோ அப்படிங்கிற குற்றால குறவஞ்சி பாட்டையும் தனியாக ஒரு பிட்டா போட்டு வச்சிருப்பாரு. அது இருக்கட்டும். இந்த பாடல் காட்சிகள் நீங்கள் கவனிச்சு பாருங்களேன். காட்சிகள் சும்மா வந்து பிரபுதேவா பண்ணது அவ்வளவு அழகாக காட்சிப்படுத்தியிருப்பார். அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா சங்கர் இந்த பாட்டை முதல்ல ஒத்துக்கலை. பாட்டு ரெக்கார்டிங்லாம் ஆயிடுச்சு, ஆயிட்டா சங்கர் ஒத்துக்கலை. சங்கர் அப்படின்னா கொஞ்சம் அவருக்கு வேக வேகமாக பாட்டு வேணும். அப்படிப்பட்ட சங்கருக்கு ரெண்டாவது படம் வேற. ஒருவேளை இந்த பாட்டு இவ்வளவு மெலடியா இருக்கே, ஒருவேளை பாட்டு வந்துட்டு படத்தை இடைவெளி செஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணிருக்கிறதுனால வேண்டாங்கிறது மாதிரி மறுதளிச்சிட்டார். மறுதளிச்சா கிட்டத்தட்ட 10 நாள் வரைக்கும் இது போய்கிட்டு இருக்கு. ஆனா AR Rahman என்ன நினைக்கிறார் அப்படின்னா இந்த பாட்டு கண்டிப்பா மக்கள் மனசுல நிற்குங்கிறது அவருடைய நம்பிக்கை. கவிஞருக்கும் அப்படி ஒரு நம்பிக்கை, கண்டிப்பா இந்த பாட்டு மக்கள் மனசுல நிற்கும் அப்படின்னு. அதோட கவிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா அவர் சொல்றாரு, என்ன சார் இவ்வளவு சுலவா இருக்கு அப்படிங்கிறாரு. அப்ப சங்கர்ட்ட கவிஞர் சொல்றாரு, இவரியா அடிமழை வந்து உடனே அடிச்சுட்டு போயிடும், ஆனா சாரல் மழை தான் நின்று பேஞ்சு பூமியை வந்து ஈரம் காக்க வைக்கும், அதனால இந்த பாட்டு காலத்துக்கு நிற்குமியா அப்படிங்கிறாரு. அப்போ கூட அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஆனா பிரபுதேவா இன்னொன்று செய்யறாரு, நான் காட்சியில நல்லா பண்ணிடுறேன் அப்படிங்கிற வகையில காட்சியில ரொம்ப வித்தியாசப்படுத்தி பண்ணியிருப்பார். நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அசைவுகளோட காட்சியில ரொம்ப அருமைப்படுத்தி இருப்பாரு பிரபுதேவா. இந்த பாட்டுடைய வெற்றிக்கு பிரபுதேவாவும் ஒரு காரணம். ஆனா இந்த பாட்டு காலமெல்லாம் நிலைச்சு நிற்கிறதுக்கு நம்ம கேட்கறதுக்கு காரணம் அந்த 3 பேர் யாருன்னா இசைப்பேல் AR Rahman, கவிப்பேரரசு வைரமுத்து, உன்னிகிருஷ்ணன். இந்த 3 பேரும். இந்த பாட்டு இப்போ கேட்டாலும் ரொம்ப ரொம்ப ஒரு அழகான இன்னைக்கு இளைஞர்களை ஈர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பாட்டு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா அந்த கொலுசு போட வச்ச பாட்டு அப்படின்னு. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அப்போ தான் வந்து இது உலகமயமாக்கல் வந்துக்கிட்டு இருக்க காலகட்டம். அப்போ கொலுசுனா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட்டு ஒதுங்குற நேரம். இப்போ இந்த பாட்டு வந்த பிறகு எப்படி உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன், இதை கேட்ட பிறகு இந்த பாட்டு பயங்கர ட்ரெண்டிங் அந்த காலகட்டத்தில்.
உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தே.
பல பெண்கள் கொலுசு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் பெண்களை கொலுசு போட வச்ச பாட்டு, சரணாகதி தத்துவத்தை காதலுக்கு சொன்ன பாட்டு.
உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தே.
நன்றி, வணக்கம்.